சிவன் சொத்துல குடியிருப்பானா, வீடு கட்டுவானா? சிவனடியார் பணத்தை ஏமாற்றுவார்களா? ஆனால் சக்கரை பொங்கலையும் திருநீரையும் கோயிலே போட்டு வந்துடுவாங்களாம். இது கொண்டு போகக்கூடாதுங்க, சிவன் சொத்து. விபூதி அங்கேயே போட்டு போயிடணும். உன் காரை அங்கேயே போட்டு போயிடுறேன் கோயிலையே தானமா. ஆ? உள்ள நின்று சிவாச்சாரியார் அர்ச்சனை பண்றார். எங்க? முருகன் பூண்டி கோயிலில். ஒரு கற்பனையாக சொல்கிறேன். எல்லா பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்றார். இவன் மனசு பார்வை முழுக்க எங்கே இருக்குது தெரியுமா? கோயில் வாசலில் இருக்குது. ஏன்? நேற்று தான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பேட்டா கம்பெனியில் போய் செருப்பு வாங்கி வந்திருக்கிறான். இவன் எப்போ இவர் அர்ச்சனை முடிப்பார், நான் எப்போ சுற்றி வந்து சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும். எது? செருப்பு. எல்லா நினப்பும் செருப்பு மேலே இருக்குது. இப்போ சிவன் சொத்துல தானே கார் நிற்கிறது, காரை கொடுத்துட்டு போயிடுறேன் ஆண்டவனுக்கு. நகை போட்டு தான் உள்ளே வர்ற, அது இப்போ கோயிலுக்குள்ளே தான் வர்றோம், நகையை கழட்டி உண்டியில் போட்டுருங்களே. இல்லை, அதனால தான் உள்ளே வரும்போது கோயிலுக்கு வாசலில் பலி பீடம்னு ஒன்று இருக்குது. நம்முடைய ஆசை, காமம், கோபம், கெட்ட பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்களை பலியிட்டு விட்டு உள்ளே வா என்பதற்காகத்தான் அதுக்கு பேர் பலி பீடம்னு பேர். அதை தாண்டி தான் உள்ளே போகணும். நான் எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினால் திருப்பனையூர் பெருமான் இங்கே இந்த பதிகத்தை பாடினவங்க எல்லாரும் அழகுடையவர்கள் என்று சொல்லி, வாழ்க்கையில் தோன்றுகின்ற துன்பத்திற்கு இந்த திருப்பனையூர் ஈசன் உங்களுக்கு துணையாக இருப்பார் என்று சொல்லி, தேவி பெரியநாயகி அம்மை மலரடிகள், சுவாமி சௌந்தரநாதர் திருவடிகள், திருச்சிற்றம்பலம்.